சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் KalaiAnand. நவம்பர் ஏழாம் தேதி இன்று வெள்ளிக்கிழமை ராணிப்பேட்டை ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கிறோம். வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை ரொம்ப ஃபேமஸான ஒரு சந்தை நம்ம ராணிப்பேட்டை சந்தை. போயிட்டு பார்க்கலாம். இன்னைக்கு இன்று இன்று விலை நிலவரம் எப்படி இருக்குன்றதை நம்ம போய் பார்க்கலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேறு வந்திருக்கிறாங்க. ஆடு வேறு வாங்க போகிறாரா நண்பர், போய் பார்க்கலாம். இன்னைக்கு இன்னைக்கு நாங்கள் ஆடு வாங்க போகிறோம். எவ்வளோ விலை கொடுத்து வாங்க போகிறோம் அப்படின்றது இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இது குட்டியாக எடுத்துடலாமா எப்படி வளர்ப்பு
திட்டமாக பார்க்கலாம் வா ஐயா. ரேட்டுக்கு ஒரு ஆறு ரூபாய் ஏழு ரூபாய்லாம் வாங்கலாம்.
பார்க்கலாம். ஐயா வணக்கம்.
சொல்லுங்கள்.
ஐயா எந்த ஊர்லேருந்து வரீங்க? உங்கள் பேர் ஐயா?
நம்மளது அம்மனேரி சொந்த ஊர், ஆர்கேப்பேட்டைப்ப.
அப்படிங்களா? ஆ, இப்போ ரெண்டு செம்மறி ஆடு, வளர்ப்பு செம்மறி ஆடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
எவ்வளோ விலை கொடுத்து வாங்குனீங்க? அவங்க எவ்வளோ சொன்னாங்க ஐயா?
அவங்க பதினேழாயிரம் சொன்னாங்க, நான் பதினஞ்சாயிரம் கொடுத்தாகணும்.
பதினஞ்சாயிரம் கொடுத்து வாங்குனீங்களா?
ஆமாம்.
இது எத்தனை மாதம் குட்டி இது?
இது ரெண்டு மாதத்து குட்டியாக இருக்கும்.
என்ன என்ன சூப்பராக இருக்குது, நல்ல அமைப்பாக.
ரெண்டு மாதம் இருக்கும். ம்.
எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்கண்ணா?
பதினஞ்சு.
பதினஞ்சாயிரத்துக்கு வாங்குனீங்க. ஓகே, இது வளர்ப்பு ஆடு இப்போ வாங்கிட்டு போய் வளர்க்க போகிறீங்க.
மழை போகிறோம்.
ஓகே, நீங்கள் வந்து வியாபாரியா விவசாயிங்களா?
நாங்கள் விவசாயி.
விவசாயி தான். சாமி வணக்கம்.
வணக்கம்.
இந்த ஆடு வாங்கியிருக்கீங்க, சென ஆடுங்களா?
ஆ ஆமாம்.
ஓகே, எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்க?
இது நாங்கள் வாங்கலை, திருட்டு ஆடு இது, எங்கள் ஆடு இது.
ஆ
திருடர் ஓட்டுன்னு வந்து விற்றுட்டாங்க பாய்க்கு.
ஆ
இப்போ ஆட்டை கண்டுபிடிச்சிட்டு ஆமாம்,
அப்படியா? ஓ, உண்மையாக தான் சொல்கிறீங்களா சாமி?
உண்மை உண்மைதான்.
அப்படிங்களா? ஓ, ஆ ஆ
ரெண்டு மணிக்கு ஆடு காணோம். வீட்டில் ஏந்து பார்த்தா சரி நீ ராணிப்பேட்டை சந்தை எப்படியும் ஆடு கண்டுபிடிக்கலாம் சொல்லிட்டு வந்தோம்.
ஆ
வந்து பார்த்தா பாய்க்கு விற்றுட்டுருக்குறாங்க.
ஆ
அவர் எங்கள் ஊர் பக்கத்தில் அன்னோதியான் பேட்டை, நானும் அந்த சைடு.
ஓகே,
அவர் பார்த்து தான் கொடுத்தாரு.
அப்படிங்களா?
ஆ,
ஓ, இங்கே பாருங்க, இந்த ஆடு வந்து ஐயாவோடது. ஒரு நைட்டு ஒரு ப ரெண்டு மணிக்கு ஆடு காணாமல் போயிருக்கு. ச ஒரு டவுட் இவங்களுக்கு எடுத்து வந்து இங்கே தான் எங்கே சேல் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கிறாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் ஆடு விற்றுட்டு போனாங்களா, அவங்களுக்கு நஷ்டமாயிடாதா பாய்க்கு?
அவர் காசு நான் ஆறாயிரம் கொடுத்து வாங்கினேன், நீ குத்துட்டு ஓட்டிக்க அப்படின்றாப்புல.
ஆ, அப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்க இப்போ?
சரி வா வீட்டாண்ட பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறோம்.
ஆ ஓ, அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ
இந்த ஆடு விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
பதினோராயிரம்.
பதினோராயிரம். ஓகே, இது சென ஆடா?
காலி ஆடு தான்.
காலி ஆடு. ஃபைனலாக எவ்வளோக்கு தருவீங்க?
பத்தாயிரம்னா கொடுத்துருவோம்.
பத்தாயிரம் வந்தால் கொடுத்துருங்க. இங்கே எவ்வளோ விலையும் கேட்குறாங்க?
எட்டாயிரம் எட்டாயிரத்துக்கு கேட்குறான்.
எட்டு எட்டரை கேட்குறாங்க. நீங்கள் பத்து வந்தால் விட்டுருவீங்க. பத்தாயிரம் வந்தால் ஃபைனல் பண்ணுறாரு. காலி ஆடு தான். அண்ணா வணக்கண்ணா.
ஆ கேளுப்பா, டக்குனு கொடுப்பா, கேளுப்பா. அளப்பத்தை மொத்தம் கர்நாடகா ஆடு சொல்லுப்பா, கர்நாடகா ஆடு கொடுப்பா.
அண்ணா எவ்வளோண்ணா அது விலை?
பதிமூணாயிரம் ரூபாய் தலை, பதிமூணாயிரம் தலை அப்படியே தலை அப்படியே.
பதிமூணாயிரம் தலை. அண்ணா எத்தனை எத்தனை கிலோண்ணா வரும்?
ஆறு பதினஞ்சு கிலோ, பதினஞ்சு பதினாறு.
பதினஞ்சு கிலோ வரும். இந்த என்ன ரகம்ண்ணா ஆடுது?
கர்நாடகா ஆடு, கர்நாடகா கர்நாடகா.
கர்நாடகா ஆடு.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இந்த ஆடு நீங்கள் விற்க போகிறீங்களா வாங்குனீங்களா?
வாங்கணும்.
வாங்குனீங்க. எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்க?
அவங்க வந்து இருபத்தஞ்சி சொன்னாங்க, இருபத்தி ஒன்றுக்கு வாங்கினேன்.
ஆ, இருபத்தி ஒன்றுக்கு வாங்குனீங்க. இந்த கெடா செம்மறி ஆடு இருபத்தி ஓராயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. நீங்கள் வியாபாரியா விவசாயியா ஐயா?
விவசாயி.
விவசாயி தான். எந்த ஊர்லேருந்து வரீங்க?
விளாப்பாக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த ஆடு நீங்கள் விற்க போகிறீங்களா வாங்க வந்தீங்களா?
நாங்கள் விற்கிறதுக்கு வந்துக்கிறோம்.
விற்கிறதுக்கு வந்தீங்களா? எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
ஆ, நான் நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லிங்கிறேன்.
நாற்பத்தஞ்சாயிரம் இந்த நாலு ஆடு சேர்த்து.
நாற்பதாயிரத்துக்கு கேட்குறாங்க. நாற்பதாயிரத்துக்கு கேட்டுங்கிறாங்க.
ஓ, நாற்பது வரையும் கேட்குறாங்க. நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்க?
லாஸ்ட்டு நாற்பத்தஞ்சு சொல்லிங்கிறேன்.
நாற்பத்தஞ்சுக்கு வந்தால் கொடுத்துறீங்க. சென ஆடுங்களா?
சேனை சேனை எல்லாம் சேனை ஆடு தான்.
இது நாலு ஆடுமே செனையா இருக்கா?
நாலுமே சேனை.
நாற்பது வரைக்கும் கேட்குறாங்களாம்.
ஆமாம்,
நாற்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் சொல்கிறாரு ஒரு விலை. நாலு ஆடுமே சென ஆடு.
நாற்பத்தஞ்சு வந்தால் விட்ருவேன்.
நாற்பதாயிரத்துக்கு கேட்குறாங்க. நாற்பத்தஞ்சு இவர் ஃபைனல் பண்ணுறாரு. நான் லாஸ்ட்டாக நாற்பத்தஞ்சு உடைக்க மாட்டீங்க.
ஆ, உடைக்கிறதில்லை. ஆமாம் ஆமாம், நாற்பது முப்பத்தஞ்சு கேட்டு நாற்பது கேட்டு நான் லாஸ்ட்டில் நாற்பத்தஞ்சில் வந்து நின்றுட்டேன்.
ஆ ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம் ஐயா.
இந்த ஆட்டுக்குட்டி வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ கொடுத்து வாங்கினீங்க?
யூடியூப்பு யூடியூப்ல உங்களுக்கு நிறைய பார்த்துக்கிறேன் நான்.
ஆ சந்தோஷம்.
ஆ ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்கியிருக்கேன்.
நான் எவ்வளோ கொடுத்து வாங்கினீங்க? ஆயிரத்தி ஐநூறுக்கு வாங்கினீங்க.
ஐநூறு
அவங்க எவ்வளோ சொன்னாங்க ஃபஸ்ட்டு?
ரெண்டாயிரத்தி ஐநூறு ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு வாங்கியிருக்கோம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்லி ஆயிரத்தி ஐநூறுக்கு வாங்கியிருக்கீங்க. இது எத்தனை மாத குட்டி?
ஒரு இருபது நாலு குட்டி இருக்கும்.
ஒரு இருபது நாள் குட்டி.
ஆமாம்,
நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. தனி குட்டியை வாங்கிட்டு போகிறீங்களே ஆடு அப்படிங்களா?
ஆடு இருக்குது எங்கிட்ட வளர்க்குறோம். ஆமாம்,
எந்த ஊர்லேருந்து ஐயா வரீங்க?
நாங்கள் அங்கே ப பக்கத்தில் ராணிப்பேட்டை மாவட்டம் லோகாபுரம்.
ஓகே ஓகே, நன்றி ஐயா.
ஆ சரிங்க.
இங்கே எல்லாமே ஒரே சைஸ் ஆடு, சூப்பராக இருக்கு. எவ்வளோ ஐயா சொல்கிறீங்க ஒரு ஆடு இது ரேட்டு?
ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறுரூபா சைஸுக்கு ஏற்ற மாதிரி. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? இந்த ஆடு நீ வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணா, இன்னைக்கு பயங்கரமான ரேட்டுண்ணா.
எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோ கொடுத்து வாங்கினீங்க? ஆ
ரேட்டு மாத்திரம் இன்னைக்கு பயங்கரமான ரேட்டு, எப்பவுமே இல்லை, பண்டை கூட இல்லை, அந்த அளவுக்கு ரேட்டு இன்னைக்கு.
ஆ என்ன காரணம்?
ஆனால் கிடாங்க வரல, இந்த மழைனால கிடாங்க வரல, அதனால கெட்டியில் குட்டிங்க.
காரணம் என்ன? ஆ
வியாபாரம் ரொம்ப இது.
அப்படிங்களா? இது இந்த ஆடு வாங்கிட்டீங்களா?
ம் ஆமாண்ணா, பதிமூணாயிரம் சொன்னாங்க.
ஆ
பதிமூணாயிரம் சொல்லி லாஸ்ட்டு பன்னெண்டாயிரம் சொல்கிறாங்க.
ஆ
அப்படின்னு சொல்லி பதினோராயிரத்தி இரநூறுபாய் கேட்டுன்னு இருக்கான்.
ஆ
அவன் பதினொன்றரை கூடன்றாங்க.
இப்போ ஃபைனல்லாம் முடிச்சிருக்கீங்க.
ஃபைனல் ப பதினொன்று இரநூறுக்கு
ஓகே. இது எத்தனை கிலோ வரும்?
வரும்ண்ணா, ஒரு பதிமூணு கிலோ வரும்ண்ணா.
பதிமூணு கிலோ வரும்.
பதிமூணு கிலோ வரும். ஆனால் உன் மூஞ்சிக்கு தான் இது கிடாக்கல்லா, இது உன் மூஞ்சிக்குதாயா, இது என்ன கிடாக்கல்லா, உன் மூஞ்சிக்குதாயா. அது சோத்த மட்டும் கறி விடல. அசலா இது வந்து ஜீவமே இப்படி ஒரு ஜீவமே வாங்கினதில்லை. இதே ஃபஸ்ட்டு இப்படிப்பட்ட ஜீவமே நான் இது வந்து வாங்கினதில்லை. இதே ஃபஸ்ட்டியா. இந்த சந்தில் ஒரு வாட்டி அவர் கேட்டுப்பாரு யூடியூப்ல, இப்படிப்பட்ட கிடா நான் வாங்கினதே இல்லை. இது மட்டும் கிடா கூட ஆ அது சோத்த மட்டும் கூட வாழ்ந்து போய்க்குது. ஆ
இந்த ராணிப்பேட்டை சந்தையிலேயே ஒரு முக்கியமான பெரிய பெரிய கெடா வாங்குற ஆள் அவர் தான்.
ஆமாண்ணா,
ஓகே. ஸோ இன்னைக்கு கொஞ்சம் ஏறக்குறைய கம்மி ஆடு தான் வாங்கியிருக்காரு.
இன்னைக்கு வாங்கலாம், இன்னைக்கு வரல கிடாங்க. பதினொன்று வேலை இன்னூறு பதினொன்று.
வணக்கண்ணா.
இந்த ஆட்டுக்குட்டி விலை எவ்வளோ சொல்றீங்க? இது கெடா குட்டியா பட்டுக்குட்டியா?
கடா குட்டிண்ணா.
கடா குட்டி. இது எத்தனை நாள் குட்டி? இது
ஆ இது ரெண்டு ரெண்டு மாதம் குட்டி.
ரெண்டு மாச குட்டியா? ரெண்டு மாச குட்டின்றாரு.
ஆ கொடுக்குது.
எவ்வளோ விலை சொல்றமா?
ரெண்டாயிரத்தி இரநூறு.
ரெண்டாயிரத்தி இரநூறா? இப்போ ரெண்டாயிரத்தி இரநூறு சொல்றாரு தம்பி. லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவேன்?
லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி தரேன்.
ரெண்டாயிரத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சொல்றாரு இந்த குட்டி.
ம் போத்தா.
ஸோ இந்த ஆடு நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. பதினாறாயிரம் சொல்றாங்க. பதினாறு. பல்லுமா அதுக்கு? ரெண்டு பல்லு. இங்கே எவ்வளோ வரைக்கும் கேட்குறாங்க?
பதினாலு வரைக்கும் கேட்குறேன்.
பதினாலு வரைக்கும் கேட்குறாங்க. நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்க?
பதினாறு சொல்கிறேன், பதினஞ்சு வந்தால் கொடுத்துருவேன்.
பதினஞ்சாயிரம் வந்தால் கொடுக்குறீங்க. எத்தனை கிலோ வருமா அது?
இருபது கிலோ வரணும்.
ம். பிரதர் வணக்கம். பிரதர், ஆடு எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
வணக்கண்ணா. ஆமாண்ணா.
இது என்ன ரக ஆடு? எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
கொடியாடுண்ணா இது.
கொடி ஆடு.
பதிமூன்று சொன்னேண்ணா.
ஆ, சென ஆடுங்களா?
காலிண்ணா.
காளி ஆடு. மூணுமே காளி ஆடா?
ஆமாம்.
ஓகே. எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
பதிமூன்று சொன்னேண்ணா.
பதிமூணு. நீங்கள் எவ்வளோ விலையும் கேட்குறாங்க?
பதிமூணு பதினோரு ரூபாய் கேட்குறாங்க.
பதினோரு ரூபாய் கேட்குறாங்க. இது பல்லு வந்து சரி பல்லு.
சரி பண்ணலண்ணா.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிங்க இருக்கு?
சொந்த வியாபாரம் கம்மி தாண்ணா.
அப்படியா? நீங்கள் ஃபைனல் ரேட் எவ்வளோ சொல்கிறீங்க?
பதினொன்றாயிரம் வந்து கொடுக்குறேண்ணா.
பதினொன்றாயிரத்தி ஐநூறு வந்தால் கொடுக்க போகிறீங்க.
ஆமாண்ணா.
ஸோ இந்த ராணிப்பேட்டை சந்தையில் நீங்கள் வந்தீங்கன்னா தரமாக வெரைட்டி வெரைட்டியாக தேங்காய் வாங்கணும், பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் வாங்கணும், நம்ம ஐயாவை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
வியாபாரம் எல்லாம் எப்படி போகுதுங்க?
வியாபாரம்லாம் நல்லா போகுது ஐயா.
நல்லபடியாக போகுது.
ஆ
நீங்கள் தேங்காய் விலையெல்லாம் எப்படி போகுதுங்க? பரவாயில்லைங்களா?
தேங்காய்லாம் விலை ஜாஸ்தி தான் ஐயா.
ஜாஸ்தி தான்.
ஆ இதெல்லாம் முக்கால் கிலோ இருக்குது, எழுபது ரூபா விலை.
அப்படியா?
ஆ
ஓ சரிங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு சுப நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் பல்காக ஆர்டர் பண்ணுறோம், எங்களுக்கு வந்து வேணும், மார்க்கெட் ப்ரைஸோட கம்மியாக வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க இல்லையா?
எவ்வளோ வேணால் ஆர்டர் பண்ண தரோம். அது தர ஹோல்சேலாக வாங்கினா தரலாம்.
அப்படி
தேங்காய் மதன், ராணிப்பேட்டை.
சொல்லுங்க ஐயா.
எண்பத்தி ஆறு பத்து எண்பத்தி ஒன்று எழுபத்தி ஒம்பது இருபத்தி ஏழு.
எண்பத்தி ஆறு பத்து எண்பத்தி ஒன்று எழுபத்தி ஒன்பது இருபத்தி ஏழு. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி பல்க் ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி பண்ணுவாங்க. ரேட்டும் வந்து மார்க்கெட் ப்ரைஸ் ரேட்டுக்கு பல்காக ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாபம் தாங்க. ஏழாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. லாஸ்ட்டாக எவ்வளோ தரீங்க ஃபைனலாக? ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஃபைனல் பண்ணுறாங்க இந்த ஆடு. பாருங்க ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம், சொல்லுங்கள்.
இந்த ஆடு வளர்ப்பு ஆடு எடுத்து வந்திருக்கீங்க, எவ்வளோ விலை சொல்கிறீங்க ஐயா?
பத்து ரூபாய் சொன்னேன் ஜோடி.
பத்தாயிரம் ஜோடி. ஜோடி பத்தாயிரம் சொல்கிறாரு. நீங்கள் எவ்வளோ விலையும் தரீங்க நீங்கள்? Final rate final rate ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபா ஜோடி.
Final ஒம்பது ஐநூறு.
இது எத்தனை மாத குட்டியாக இருக்குங்க?
இது எல்லாமே ஆறு மாதம் குட்டிங்க.
ஆறு மாத குட்டி. இது இன்னும் எத்தனை மாதம் வளர்த்தா பெரிய ஆடு ஆகணும்?
இன்னொரு சிக்ஸ் மந்த், ஆறு மாதம்.
இன்னும் ஒரு ஆறு மாதம் வளர்த்தா பெரிய ஆடு ஆகிடும். ஓகே, நன்றி நன்றிண்ணா. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
கனியம்பாடி.
கனியம்பாட்டிலேருந்து வரீங்க. அடா நம்ம ஊர். இந்த ஆடு எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்க?
பதினஞ்சாயிரம் சொன்னாங்க, பன்னெண்டரை கொடுத்தேன்.
பதினஞ்சு சொல்லி பன்னெண்டு வாங்குனீங்க. நல்லா இருக்கே. நீங்கள் வியாபாரியா விவசாயிங்களா?
இது இது மோட்டத்தபுரம்
விவசாயம் தான். ஓகே, பயன்பாட்டுக்கு வாங்குனீங்க இதை?
கோயில்.
கோவில் சாமிக்கு. Okay okay. So வளர்ப்பு செம்மறி ஆடுகள்.
வளர்ப்பு செம்மறி ஆடுகள் நிறைய எடுத்து வந்திருக்காங்க. நிறைய சேலும் ஆகியிருக்கு. இது ஜோடி வாங்கியிருக்காரு அண்ணா. அண்ணா எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்கண்ணா? பதினாலாயிரத்தி ஐநூறு வாங்கியிருக்கீங்க ஜோடி. பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஜோடி வாங்கியிருக்கிறாங்க. இது எத்தனை மாதம் குட்டினா? ரெண்டரை மூணு மாதம் குட்டி தான். சாரி அண்ணா. ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ம் ஆ நல்லா இருக்கிறேன்.
இந்த ஆடு இப்போ ரிட்டர்ன் எடுத்துகிட்டு போகிறீங்களா? ஏன் எடுத்துகிட்டு போகிறீங்க?
ஆ ரிட்டர்ன் போகுது. விற்கல, விலையை கேட்கல.
அப்படியா? நீங்கள் எவ்வளோ விலை சொன்னீங்க
ஆ நான் நாலு ரூபாய் சொல்லி மூன்றரை சொன்னேன் என் ஜோடி.
ஜோடி? ஆ அப்படியா?
ஆ அதுக்கே நிற்கல.
இது எத்தனை மாதம் குட்டிங்க?
மூணு மாதத்துக்கு ரெண்டரை தான் ஆகிக்குது.
மூணு மாதம் குட்டி. ஆ நீங்கள் எவ்வளோ விலையும் கே ரெண்டாடி.
ரெண்டாடி
இன்னும் இந்த மாதிரி குட்டி நிறைய வச்சுருக்கீங்களா?
இது இருக்குது.
ஸோ வளர்ப்பு குட்டிங்க இந்த மாதிரி நிறையா வச்சுருக்கிறாங்க. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா?
ஆ எழுபத்தெட்டு இருபத்தாறு எண்பத்தொன்று ஐம்பத்தொன்று தொண்ணூற்றி நாலு நாலு நாலு.
சொல்லுங்கள். ம் எழுபத்தி எட்டு இருபத்தி ஆறு எண்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி நாலு சாரி தொண்ணூற்றி நாலு லாஸ்ட்டு. நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நைட்டெல்லாம் கால் பண்ணாதீங்க, ஒரு எட்டு மணிக்கு முன்னாடி ஃபோன் பண்ணுங்கள். இந்த மாதிரி குட்டி வேணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக அங்கேயே கூட பார்த்து கூட செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஆடுகள்லாம் தரமாக தான் இருக்குது வளர்ப்பாடு. ஸோ இந்த ஆடு வந்து பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு ஆடு. பதினேழாயிரத்தி ஐநூறு. இது எத்தனை கிலோ வரும் ஒரு ஆடு?
வரும்ண்ணா, எல்லாம் இருபது கிலோ வரும்.
இருபது கிலோவுக்கு மேலே வரும். லாஸ்ட் ஃபைனல் ரேட்டுன்னு சொன்னது ரேட்டு அது அப்படியா? இன்னும் குறைப்பீங்களா?
லாஸ்ட் ஃபைனல் ஒரு முப்பத்தி மூணு ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
ஜோடி முப்பத்தி மூணு முப்பத்தி மூவாயிரம் வந்தால் ஃபைனல் பண்ணுறாரா ஜோடி.
முப்பத்தி ரெண்டு பாஞ்சாயிரம் பதினாயிரத்துக்கு ஓட்டாங்க.
கொடியாடு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு தரமாக. நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க கொடியாடு அப்டேட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கொடியாடு எவ்வளோ விலை சொல்கிறீங்க? இது ஆடு சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு. இந்த ஆடு எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
ஆமாண்ணா, இருபதாயிரம் சொல்கிறேண்ணா.
இருபதாயிரம். சென ஆடுங்களா அது?
ஆமாம்,
செனையாக இருக்குது இந்த ஆடு. ஸோ இந்த ஆடு இருபதாயிரம் சொல்கிறாரு. இந்த பெரிய ஆடு இருக்கு இல்லையா, இது வந்து சென ஆடு. லாஸ்ட்டாக ரேட் எவ்வளோ சொல்கிறீங்க ஃபைனல் ப்ரைஸ்?
பதினெட்டு பத்தொம்பது தான் கொடுத்துடலாம்.
பதினெட்டாயிரம் ஃபைனல் பண்ண பதினெட்டாயிரம். கொடியாடு பதினெட்டாயிரம் சொல்கிறார் ரேட்டு. இது எத்தனாவது குட்டி போட போகுது? எத்தனாவது ட்ரிப்பு?
மூணாவது போட்டோம்.
மூணாவது ட்ரிப்பு போட போகுது.
ஆமாம்.
இது எத்தனை குட்டி போடும்? ரெண்டு குட்டி போடுமா? ஒரு குட்டியா?
ஆ, ரெண்டு குட்டி ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டி போடும்.
பதினெட்டாயிரம் சொல்கிறாரு ஃபைனல் ப்ரைஸு. இந்த ஆடுங்க
இந்த அண்ணா பதினஞ்சாயிரம் சொல்லு, பன்னெண்டு ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
பது பன்னெண்டு ரூபா ஃபைனல் பண்ணுவீங்க. பன்னெண்டாயிரம் ஃபைனல் பண்ணுறாரு. இது சனியாரா?
ஆமாம்
சென ஆடு. பன்னெண்டாயிரம் ஃபைனல் ரேட் சொல்கிறாரு. சென ஆடு தான். இது எத்தனாவது ஈத்து குட்டி போட போகுது?
அண்ணா, ரெண்டாவது வித்து.
ரெண்டாவது ஈத்து போட போகுது. ஸோ இங்கே சூப்பராக இருக்கே இந்த ஆடு, தரமான ஒரு ஆடு. இது எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
இது ஜோடி இருபத்தோ ஒன்று ஆறு இருபத்தோராயிரம் தானே.
ஒரு ஆடு இருபத்தி ஓராயிரம்.
ஆமாண்ணா,
இது எத்தனாவது குட்டி போட போகுது?
ரெண்டாவது வித்துண்ணா.
ரெண்டாவது ஈத்து குட்டி போட போகுது. சனியாக இருக்கா இப்போ?
ஆமாண்ணா, நாலு பல்லு ஆறு பல்லுண்ணா. ம்
ஸோ கொடியாடு வாங்குறதுக்கு நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க. கொஞ்சம் ஃபோன் நம்பர் சொன்னீங்கன்னா அவங்க காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்குவாங்க.
ஆமாம், சிக்ஸ் த்ரீ இதே நம்பர் தானே.
ஸோ ஃபோன் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு முப்பத்தி நாலு பன்னெண்டு ஜீரோ ஏழு இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணி கொடியாடுகள் வேணும்னா நீங்கள் உங்ககிட்ட பேசிக்கலாம். ஸோ வாங்கணுன்றவங்களை மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். நம்ம ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ண வேணாம். கால் பண்ணுறவங்க ஒரு ஏழு எட்டு மணிக்கு முன்னாடி, நைட்டு ஏழு எட்டு மணிக்கு முன்னாடி ஃபோன் பண்ணுங்கள். ஸோ நிறைய நண்பர்கள் வந்து நம்பர் கேட்குறாங்கன்னு நான் நம்பர் கொடுத்துட்றேன், நைட்டெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு கம்ப்ளைண்ட்டாக சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் கால் பண்ணுறவங்க ஒரு ஏழு எட்டு மணிக்கு முன்னாடி ஃபோன் பண்ணுங்கள். நாலு குட்டி எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
நாலு குட்டி வந்து பதினேழாயிரம் சொன்னேன்.
ஓகே, இது எத்தனை கெடா குட்டி இருக்குது, எத்தனை பொட்டை குட்டி இருக்குது?
ரெண்டு கடா குட்டிண்ணா, ரெண்டு பொட்டை குட்டிண்ணா.
ஆ, இது எத்தனை மாதம் குட்டிங்க?
இதெல்லாம் வந்து ஒரு மூன்றரை மாசம் நாலு மாசத்து குட்டிண்ணா. இது
ஓகே, லாஸ்ட்டாக ஃபைனல் ப்ரைஸ் சொல்லுங்கள்.
ஃபைனல் பிரைஸ் ஜோடி ஏழரை ஏழரை கொடுத்துடலாண்ணா.
ஆ
கடா ஒன்று பொட்டை ஒன்று.
ஓகே. ஸோ நன் நண்பர்கள் வாங்கிட்டே இருக்காங்க. ஃபைனலாக எவ்வளோக்கு வாங்கினாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்கியாச்சா? ஸோ ஃபைனலி ஃபைனலி நம்ம ஆடு வாங்கியாச்சு. நான் நண்பர் தான் வாங்கியிருக்கிறாரு, சாமி வேற. எவ்வளோக்கு வாங்குனீங்க?
நாங்கள் ஆறாயிரத்து வாங்கினோம் சார்.
ஆறாயிரத்து வாங்கி. சனியா இருக்கா?
ஆ, சனியாரு.
சென ஆடு.
ம்
இந்த ஆடு ஃபைனலாக வாங்கியிருக்கு. ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. ஓகே, ஆறாயிரம் எவ்வளோ சொன்னாங்க அவங்க?
அவங்க எட்டாயிரம் சொன்னாங்க.
எட்டாயிரம். எட்டாயிரம் சொல்லி ஆறாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க இந்த சென ஆடு. வளர்ப்பாடு, வீட்டில் போயிட்டு வளர்க்க போகிறீங்க. இந்தாங்க, நம்ம வீடியோ பார்த்து தான் வந்திருக்கிறாங்க. ஸோ நம்ம கார்த்தி நண்பர் ரெகுலராக வீடியோ பார்த்துட்டு வந்து எனக்கு ஒரு ஆடு வாங்கி ஆகணுன்றதுக்காக வந்திருந்தாரு. சாட்டிஸ்ஃபேக்ஷனா?
ஆ சந்தோஷமா.
சந்தோஷம். ஓகே, எவ்வளோ சொன்னாங்க ஃபஸ்ட்டு அவங்க?
அவங்க எட்டு சொன்னாங்க.
எட்டு. ஆ
இவரு தான் கொஞ்சம் பேசி ஆறாயிரத்துக்கு வாங்கி கொடுத்தாரு.
ஆ ஆறாயிரத்துக்கு வாங்கிட்டீங்க.
ஆ வாங்கி.
ஓகே, இன்னும் எத்தனை மாதத்துக்கு குட்டி போடும்? சென ஆடு ரெண்டு குட்டி சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. எவ்வளோ விலை சொல்கிறாங்க அப்படின்னு கேட்கலாம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ
நான் ரெண்டு குட்டி ஒரு சென ஆடு எடுத்து வந்திருக்கீங்க.
ஆ இருபத்தி ரெண்டு சொல்லிங்கிறேன்ப்பா.
எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டாயிரம். குட்டி சூப்பராக இருக்குண்ணா.
ஆ கடை குட்டி ஒன்று, பொட்டை குட்டி ஒன்று.
இது கெடா குட்டியா? கெடா குட்டி ஒன்று, பொட்டை குட்டி ஒன்று.
ம்
சரி, ஒரு ஆத்த ஆடு ரெண்டு குட்டி எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
ஆ இருபத்தி ரெண்டு சொல்லிங்கிறேன்.
ரெண்டும் சேர்த்து இருபத்தி ரெண்டு சொல்கிறீங்க. ரெண்டு குட்டி ஒரு ஆத்த ஆடு. இங்கே எவ்வளோ விலையும் கேட்குறாங்க?
கேட்குறாங்க பதினேழு கேட்டாங்க, கொடுக்கல.
பதினேழு கேட்குறாங்க. உங்களுக்கு கட்டுப்படி ஆகலை. நீங்கள் லாஸ்ட்டாக எவ்வளோ சொல்கிறீங்க?
இருபது வந்தால் கொடுப்பேன்.
இருபது வந்தால் ஃபைனல் பண்ணலாம்.
ம்
இது எத்தனாவது ஈத்து குட்டினா?
இது மூணாவது போட்டுக்கிட்டு.
மூணாவது போட்டு இருக்கு. மூணாவது ஈத்து குட்டி இது. இருபதாயிரம் ஃபைனல் ரேட்டில் நிற்கிறாங்க. பதினெட்டு வரலையும் இங்கே கேட்குறாங்க. குட்டி தரமாக இருக்கு. ஓகே, நன்றிண்ணா. இங்கே பாருங்க, தரமாக ஒரு செம்மறி கெடா. ஆனால் இது எவ்வளோ கேட்டாங்க?
பதினெட்டு கேட்டாங்க.
ஆ
நான் வாங்குனதே வந்து அது அப்போ இருபத்தி நாலாயிரம் ஆகுது வாங்குனது.
ஆ ஓ ஆ
இப்போ வந்து பதினெட்டுக்கு கேட்குறாங்க.
கேட்குறாங்க.
கடை கொம்பு ஒஞ்சி போய்க்கிறதுனால தான் அந்த ரேட்டு கேட்குறாங்க.
அப்படியா?
ஆமாம்,
ஓகே. நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்க லாஸ்ட்டாக?
ஒரு இருபத்தி மூணாயிரம் வந்தால் கொடுத்துட்றேன்.
இருபத்தி மூணாயிரம் வந்தால் தருவீங்க. பல்லு சரி பல்லா?
நாலு பல்லு, நாலு பல்லு குட்டி தான்.
நாலு பல்லு. இன்னும் வளர்ப்பு இருக்கு அப்போ.
சண்டை போட்டு தான் அந்த கொம்பு ஒஞ்சினால தான் அவ்வளோ கம்மி ரேட்டு.
ஓ, எந்த ஊர் ஐயா நம்மளுது?
சோளிங்கர் பக்கத்தில் கொண்டபாளையம் நரசிம்மசாமி கோயில் இருக்கு இல்லையா?
சோழிங்கர் பக்கம். Okay okay. இருபத்தி மூணு வந்தால் உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா?
ஆமாம்
ஓகே. இங்கே பாருங்க, ஆடெல்லாம் எந்த குறையும் கிடையாது. இந்த கொம்பு உடஞ்சதுனால ரேட் வந்து படிக்க மாட்டேங்குது.
ஆமாம்.
அதனால வந்து இவர் வாங்குற ரேட்டுக்கே கிடைக்கும் விற்க மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறாரு. ஸோ இந்த ஆடு வாங்கணும், உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த நம்பரை கூட கான்டாக்ட் பண்ணி அவர்கிட்ட கேட்டு நீங்கள் ஃபைனல் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா?
தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு பதிமூணு எழுபத்தி ரெண்டு தொண்ணூத்தாறு.
தொண்ணூற்றி அஞ்சு எண்பத்தி அஞ்சு பதிமூணு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஆறு. நான் லாஸ்ட்டாக ஃபைனல் ரேட் சொல்லுங்கண்ணா.
அது ப இருபத்தி மூணு வந்தால் கொடுத்துட்றேன் சார்.
இருபத்தி மூணாயிரத்து வந்தால் தராருங்க. நீங்கள் பேசி குறைச்சி கூட வாங்கிக்கோங்க. ஆனால் இருபத்தி மூணு குறை குறைக்கிறது கஷ்டம்.
ஆமாம்,
நீங்கள் பேசி அவர்கிட்ட வாங்கிக்கலாம். ஆடு நல்லா இருக்குது. எத்தனை கிலோ வரும்ண்ணா அது தோராயமா
இது வரும் ஒரு இருபத்தி ஏழு கிலோவுக்கு.
வரும்? பல்லு வந்து நாலு பல்லு தான். இன்னும் கொஞ்சம் வளர்ப்பு இருக்குது.
ஆமாம்.
ம், நன்றிண்ணா. அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கம் வணக்கம்.
இந்த ஆடெல்லாம் நீங்கள் வாங்கினதாண்ணா?
வாங்கன்னு தானே.
எவ்வளோக்கு வாங்கினீங்க தெரிஞ்சுக்கலாமாண்ணா?
ஆ தெரிஞ்சுக்கலாம்.
ஆ சரி, இது ஜோடியாக வாங்கினது தனித்தனியாக வாங்கினதாண்ணா?
ஜோடி ஜோடி வாங்கினேன்.
ஜோடியாக வாங்கினீங்க. ஜோடி எவ்வளோ கொடுத்து வாங்கினீங்கண்ணா?
இருபத்தாறாயிரம்ண்ணா.
அண்ணா இருபத்தி ஆறாயிரம் ஜோடி.
இருபத்தாறாயிரம்.
இந்த ஜோடி ஆடு அவங்க எவ்வளோ சொன்னாங்கண்ணா ஜோடி ஃபஸ்ட்டு?
அவங்க இருபத்தெட்டாயிரம் சொன்னாங்க.
இருபத்தி எட்டு சொல்லி இருபத்தி நாலுக்கு வாங்கியிருக்கீங்க.
இரு
சூப்பர்ண்ணா. பல்லுண்ணா? இன்னும் பல்லு வச்சிருக்காது.
பல் ரெண்டு பல் போட்டுருக்கு.
ரெண்டு பல்லு. தரமாக இருக்கும். அப்போது இந்த ஆடெல்லாம்ண்ணா
அது ஒம்பதாயிரம்ண்ணா.
ஒன்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
அந்த ஆடு சென ஆடாண்ணா?
அது பாஞ்சாயிரம் சொன்னாங்க.
சனியாக இருக்கா?
செனை இல்லை.
காலி ஆடு பதினஞ்சாயிரம். இது பதினஞ்சாயிரம், இது ஒன்பதாயிரம், இது ஜோடி இருபத்தி இருபத்தி ஆறாயிரம் ஜோடி.
ஆறாயிரம்.
இந்த ஜோடி ஆடு இருபத்தி ஆறாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க.
ஆமாண்ணா.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆப்பா சேர்க்காடு, சேர்க்காடு கொண்டு.
எந்த ஊர்ண்ணா நம்மளுது? சேர்க்காடு. இப்போ இன்னும் ஆடெல்லாம் நிறைய வச்சுருக்கீங்களாண்ணா?
கீழே கீழே
ஆடு இதை பார்த்து இதே மாதிரி ஆடு வாங்கணும் அப்படின்னா உங்களை காண்டாக்ட் பண்ணலாமா? ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களாண்ணா?
சொல்கிறேண்ணா.
சொல்லுங்கண்ணா.
Nine one double seven one four five
Nine one double seven one four five
three seven zero
three seven zero. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி ஆடு வாங்கணும், இந்த மாதிரி ஆடு வாங்கணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள்.
okay.
இந்த மாதிரி கோவிலுக்கு வேண்டுதல்கள்லாம் வெட்டுறாங்களோ அந்த மாதிரி ஆடெல்லாம் கூட நிறைய இவங்ககிட்ட இருக்குது. சென ஆடு, வளர்ப்பு ஆடுகள் வாங்கணும்னா இந்த அண்ணாவை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அவங்க பேர்னா?
Subramaniam.
Subramani, Serkadu.
Serkadu
Serkadu கூட்டுரோடாண்ணா இல்லை?
சேர்க்காடு.